லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம व्यामोगदस्तदितरानतृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य தயைக சித்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளம் தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றின் சீனின்றைக்கு 2225வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமொழியிலே 8ஆம் பத்திலே வரக்கூடிய 8ஆம் திருமொழியுடைய 4வது பாசுரம் 774வது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரம் பாசுரத்திலே 74வது பாசுரம் இது. தசாவதாரத்தை பற்றி சொல்லுகிற 10 பாசுரங்கள் நிறைந்ததிலே இது 4வது பாசுரம். முதல் பாசுரத்திலே மச்சாம அவதாரமான மீன் உருவத்தை பற்றி பேசினார். இரண்டாவது அவதாரத்திலே கூர்ம அவதாரமான ஆமை அவதாரத்தை பற்றி பேசினார். மூன்றாவது அவதாரத்திலே இரண்யாட்சனை கொன்ற வராக அவதாரத்தை பற்றி பேசினார். இந்த நான்காவது அவதாரம் நரஹரியாய் வந்து பிரகலாதனுக்காக அருள் புரிந்த நரசிம்ம அவதாரத்தை பற்றி பேசுகிறார் பெருமாள் ஆழ்வார். பாசுரத்தை சேவிப்போம். முதலிலே தனியன் கலையாமி கலித்தம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் முந்தினமுள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணல் பொறி பரகாலன் பல்வல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா உங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அனைத்தருளும் கையாரடியின் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ பாசுரம். உளைந்த அரியும் மானிடமும் உடனாய் தோன்ற ஒன்று வித்து விளைந்த சீற்றம் விண் வெதும்ப வேற்றோன் அகலம் வெஞ்சமத்து பிளந்து வளைந்த உகிரானை பெருந்தன் சென்னர் குலை கடிந்து களம் செய் புறவில் கண்ணபுரத்தடியேன் கண்டு கொண்டேனே. முதல் 2 வரிகள் பெருமாள், அடுத்த 2 வரிகள் ஊர். இதிலே திருக்கண்ணபுரம் எப்படி இருக்கிறது என்று சொல்லுகிறார். சென்னர் குலை தடிந்து என்றால் நெல்லெல்லாம் நன்றாக விளைந்து கதிர் முற்றி தலை சாய்ந்து இருக்கக்கூடியது. களம் என்பதற்கு நெல்லை குவித்து வைக்கிற பாத்திரம் என்றும் கொள்ளலாம். களம் என்பது நெல் வயலையும் குறிக்கும். அப்படி நல்ல சம்பா பயிர் தலை தாழ்ந்து விளைந்திருக்கிற நிலங்களை உடைய கண்ணபுரத்திலே நான் பெருமாளை கண்டு கொண்டேன் என்று பொருள். உலை என்ற சொல்லுக்கு பொதுவாக பிடரி மயிர் என்பது பொருள். உழைதல் என்பது வினை சொல்லாக இருக்கிறது. அஞ்சி நடுங்குது என்று பொருள். ஆழ்வார் உழைந்த என்ற ஒரே சொல்லை இருவருக்கும் சேர்த்து சொல்லியிருக்கிறார். உழை என்பது பிடரி, சிங்கத்தினுடைய பிடரியை குறிக்கக்கூடிய சொல். விளைந்த என்பது சிங்கத்தினால் ஏற்படக்கூடிய பயம், நடுக்கம் ஆகியவற்றை சொல்லக்கூடிய சொல். உழைந்த அறியும் என்றால் பார்த்த உடனேயே பயங்கரமான தோற்றம். அதுவரையிலே அது மாதிரி ஒரு தோற்றம் யாருமே பார்த்திருக்க முடியாது. உடலானது மனித உடல், தலையானது சிங்க ரூபம். எனவே அதுபோல் மனிதனும் சிங்கமும் ஒன்று வித்தாக ஒன்றாக இருக்கக்கூடிய பெருமாள். விளைந்த சீற்றம் என்றால், சீற்றம் என்பது கோபம் என்று சொன்னால், விளைந்த என்றால் இங்கே கோபம் என்னவென்றால் பெருமாளுக்கு தன்னை அவன் இல்லை என்று சொல்லுகிறான் 17 யுகங்களாக என்பதெல்லாம் அவருக்கு கோபம் அல்ல. எத்தனையோ ஆண்டு காலமாக யாருமே கடவுள் கிடையாது, நான் தான் கடவுள் என்று சொன்னவன் இரண்யன். ஆனால் அவன் ஒரு முதல் காலத்திலே அவன் சனகாதி முனிவர்களை அவமதித்த ஜெய விஜயர்களிலே ஒருவன் பக்தனாக இருந்தவன் சாபத்தின் காரணமாக இன்றைக்கு அசுரனாக இருக்கிறான். எனவே அவன் தன்னை பற்றி இகழ்ந்து பேசியதை பொருட்டாக எடுத்துக்கொள்ளாத பெருமாள் தன்னுடைய பக்தனான பிரகலாதனுக்கு துன்பம் விளைவித்துக் கொண்டே இருக்கிறான், அவனை இன்றைக்கு கொன்றே போட்டு விடுவான் என்கிற முடிவுக்கு வந்ததற்கு பின்னால் கோபத்தை வர வைத்துக் கொண்டு வந்தாராம். அப்படி வந்த கோபத்தோடு வெளிப்பட்ட நரசிம்மருடைய அவதாரத்தை பார்த்து வானத்தில் இருக்கிற தேவர்களெல்லாம் பயந்து நடுங்கினார்கள். அப்படி நடுங்கும் போதே தன்னுடைய பகைவனான இரண்யனை தன்னுடைய மடியின் மீது இருந்து இரு பிளவாக பிளந்த வலிய நகங்களை உடைய பெருமாள் இருக்கிற ஊர் இது திருக்கண்ணபுரம் என்று சொல்லுகிறார். பிரதிவாதி பயங்கர மடங்காச்சாரியார் சொல்லுகும் போது விண் வெதும்ப என்னும் போது அங்கன் மாநிலம் அஞ்ச அங்கோர் கோளரியாய் என்ற ஒரு சொற்றொடரும் இங்கே நமக்கு ஞாபகம் வர வேண்டும். அதே போல களம் என்ற சொல்லுக்கு பொதுவாக நெற்களம், நெற்களஞ்சியம் என்று குறித்தாலும் கூட இங்கே களம் என்பதற்கு இருள் என்று ஒரு பொருளும் இருக்கிறது என்று உரையாசிரியர்கள் சொல்லுகிறார்கள். தடித்து என்ற சொல்லுக்கு வைரம் பாய்ந்த என்று விளக்கம் தருகிறார் பெரியவாச்சான் பிள்ளை என்று பள்ளத்தூர் பழனியப்பன் ஐயா அவர்கள் தன்னுடைய உரையிலே பதிவு செய்திருக்கிறார். இதே போலதான் முதலிலே வராத கோபத்தை வரவழைத்துக் கொண்டார் ராமர் என்று வருணன் வராத போது இதோ இவனை வற்றச் செய்கிறேன் என்று, கடலை வற்றச் செய்கிறேன் என்று வராத கோபத்தை வரவழைத்துக் கொண்டு வந்தார் என்று சொல்வார். அதே போல விபீஷணனை சுக்ரீவன் ராவணனிடம் மாற்றிக்கொள்ளும் பொழுது தனக்காக வருத்தப்படாத ராமர் சுக்ரீவன் அங்கே போய் ராவணனிடம் என்ன பாடுபட போகிறானோ என்று வருத்தப்பட்டார் என்று பார்க்கிறோம். அப்படியாக தன்னை அவமானம் செய்ததை பற்றி பொறுத்து கொள்ளக்கூடிய பெருமாள் தன்னுடைய பக்தர்களுக்கு ஒன்று என்றால் கண்டிப்பாக பொறுக்க மாட்டார். எனவேதான் பக்தனான பிரகலாதனுக்காக அதுவரையில் இல்லாத ஒரு உருவமாய் வந்து இரண்யனை ஆட்கொண்டார் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சிங்கப்பெருமாள் இருக்கக்கூடிய ஊர் அழகான நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிற ஊர். விளைந்த நெற்களெல்லாம் இருள் படிந்தார் போல் வயலிலே படுந்திருக்கக்கூடிய கதிர்கள் முற்றி விளைந்திருக்கிற நெற்கதிர்களை கொண்ட ஊர், வளமான ஊர். இந்த கண்ணபுரத்திலே நான் நரசிம்மமூர்த்தியை கண்டுகொண்டேன் என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே. மீண்டும் ஒரு முறை பாசுரம். உழைந்த அரியும் மானிடமும் உடனாய் போன்ற ஒன்றுவித்து, விளைந்த சீற்றம் வெண்விதும்ப வேற்றோ நகலம் வெஞ்சமத்து, விளைந்து வளைந்த உகிரானை பெருந்தன் சென்னர் குலை தடிந்து, களம் செய் புறவில் கண்ணபுரத்தடியேன் கண்டு கொண்டேனே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா அத்தியாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்த சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.